Palestine மக்கள் நம்மிடம் கேட்கும் உருக்கமான வேண்டுகோள். அன்புள்ள முஸ்லிம்களே, நீங்கள் கவலை அடைய வேண்டாம். நாங்கள் படும் கஷ்டத்தை பார்த்து. காரணம், நாங்கள் சுமப்பது மஸ்ஜிதுல் அக்ஸாவை. அதுதான் முதல் கிப்லா, உலகின் புனித பூமியும் கூட. அது மிகப்பெரிய கதை, அதை சொல்ல நேரம் போதாது. நாங்கள் அல் குர்ஆனை தெளிவாக படித்திருக்கிறோம். யூதர்களை நன்றாக அறிந்தும் வைத்திருக்கிறோம். பலஸ்தீன் நாட்டில் பிறந்ததால் எங்களுக்கு என்ன நடக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாங்கள் அறிவோம். நாங்கள் அரபு தேசத்தையோ எங்களிடமுள்ள ஆயுதத்தையோ உலக முஸ்லிம்களையோ நம்பி இல்லை. ஏன் இந்த ஹமாஸ் படையை கூட நாங்கள் நம்பவில்லை. நாங்கள் நம்பியிருப்பது அல்லாஹ் ஒருவனையே தவிர வேறு யாரையும் இல்லை. காரணம் தெரியுமா? ஈராக் அழிக்கப்பட்டது. அங்கு வாழ்ந்த அழகிகள் தொடக்கம் கிழவிகள் வரை அமெரிக்கர்களால் கற்பழிப்பு செய்யப்பட்டது. அந்த நாட்டு ஜனாதிபதி தூக்கில் போடப்பட்டார். லிபியா எப்படி அழிந்தது? அங்கு ஆண்கள் கொல்லப்பட்டார்கள், குழந்தைகளும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டார்கள். லிபியா ஜனாதிபதியின் காவலர்களாக இருந்த பெண்கள் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டார்கள். அங்கும் ஜனாதிபதி கொல்லப்பட்டார். சிரியா முஸ்லிம்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள் உலகுக்கு நன்றாக தெரியும். இதுபோல் சோமாலியா, பர்மா போன்ற நாடுகளில் வாழ்ந்த முஸ்லிம்களை அழித்து கொலை செய்தனர். எந்த அரபு தேசம் வந்தது? என் சகோதரர்களுக்கு அநியாயமாய் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நில அபகரிப்பு நடக்கிறது அப்படி என்று சொல்லி இதுவரை முஸ்லிம்களை பாதுகாக்க அரபு தேசங்கள் வந்ததாக ஒரு வரலாறு கூட இல்லை. அப்படி ஒன்று இருக்குமாயின் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்கள் காலத்தில்தான் இருக்கும். அதனால் நாங்கள் யாரையும் நம்பவும் மாட்டோம், நம்பினதும் இல்லை, அல்லாஹ் ஒருவனை தவிர. இதை பார்த்து கொண்டிருக்கும் முஸ்லிம்களே, நாங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டோம், இன்னும் அனுபவிக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு எங்கள் நிலைமை வரக்கூடாது என்று உங்களுக்காக துவா செய்கின்றோம். நாங்கள் பட்ட துன்பத்தில் ஒன்று இரண்டு மட்டும் சொல்கிறேன், கேளுங்கள். கேட்டால் எங்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியும் என்று புரிந்து கொள்வீர்கள். எங்களில் 1000 2000 பேரை ஒரு குழிக்குள் தள்ளி தண்ணீரை நிரப்பி மூடிவிடுவார்கள். எங்கள் கைகளில் குழந்தைகள், அருகில் கணவர், மனைவி அனைவரும் துடித்துக் கொண்டிருப்போம். எங்கள் மரணம் எப்படி இருந்து இருக்கும்?
வானத்திலிருந்து மழை பெய்வது போல் நெருப்பு குண்டுகள் கொட்டப்படும். எங்கள் எலும்புகள் கூட கிடைக்காது. எங்கள் குழந்தைகள் உணவு இல்லாமல் மரணத்தை தழுவினார்கள். விமானத்தில் இருந்து உணவு போடுவார்கள். நாங்கள் எடுக்க ஓடுவோம். எங்களால் ஓடவும் முடியவில்லை. 45 நாட்கள் 60 நாட்கள் சாப்பிடாமல் இருந்துவிட்டு ஓடினால் ஓட முடியுமா? அப்படியும் போனவர்களில் பலர் மரணித்து விட்டனர். தண்ணீர் இல்லை இங்கு. பசியால் வயிற்றில் கல்லை கட்டினோம். இப்போ குண்டு வீசி வீசி கல்லும் இல்லை, தூசியானது நாடு. நாங்கள் தூங்கும் போது எங்கள் இடங்களில் பெட்ரோல் தெளித்து நெருப்பு வைத்து விட்டனர். நாங்கள் ஒருவரை ஒருவர் மரணிப்பதை தெளிவாக பார்க்கின்றோம். எமது பெண்களை கடத்தி கூட்டு பலாத்காரம் செய்து வருகின்றனர். இஸ்ரேல் இராணுவம் மனநோயாளி போல் நடக்கின்றனர். இதுவரை நாங்கள் 10 லட்சம் பேர் இந்த நிலைக்கு ஆளாகி மரணித்திருக்கிறோம். அதில் குழந்தைகள் 4 லட்சம். இதுதான் எங்கள் நிலைமை. ஆகவே இப்போது நீங்கள் யோசியுங்கள், உங்களால் எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? முதலில் முஸ்லிம்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். பின்னர் எங்களுக்காக துவா செய்யுங்கள். தொழுகையாளியின் துவாதான் எங்களுக்கு தேவை. சந்திப்போம் மறுமையில், விசாரிக்கப்படுவோம் ஒன்றாக.
இது gaza மக்களோட உள குமுறல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கமெண்டை பதிவு பண்ணுங்க. அல்லது ஃப்ரீ பலஸ்தீன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்டை இந்த வீடியோக்கு போட்டு விடுங்க.